ஹாய் கைஸ், பயிற்சி 1.6இல் ரெண்டாவது கணக்கு. A equal to ABP, B equal to 2, 3, C equal to PQRS அப்படின்னு மூணு செட்டு கொடுத்துருக்காங்க. எனில் number of A union C cross B ஆனது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் 8, 20, 12, 16 எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் நம்மள்ட்ட என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, number of A union B cross sorry A union C cross B அதுதான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் நமக்கு என்ன தெரியணும்? பி தெரியும் 2 3 அப்படின்னு. இப்போ ஏ யூனியன் சி தெரியாது. இப்போ ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சிக்கணும். ஏ யூனியன் சி கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும்? ஏ செட்டு சி செட்டு ரெண்டுத்தையும் எடுத்து எழுதணும். எழுதியாச்சு. A union C equal to ஏவோட செட்டு யூனியன் சியோட செட்டு. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். இருக்கிற எல்லா வேல்யூஸையும் எழுதணும். எந்த வேல்யூஸையும் ரிப்பீட்டடாக திரும்ப எழுதக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இங்கே ஏ இருக்கா? எழுதிட்டேன். அடுத்தது பி இருக்கா? எழுதிட்டேன். அடுத்தது இங்கே பி இருக்கா? எழுதிட்டேன். இப்போது அடுத்த செட்டை பார்த்தோன்னா இங்கே என்ன இருக்குது? பி இருக்கா? இருக்குது. அது ஆல்ரெடி எழுதிட்டேன், அதனால் அதை விட்டுறலாம். அடுத்தது என்ன இருக்குது? கியூ இருக்குது. ஆல்ரெடி எழுதியிருக்கேனா? எழுதலை, அப்போ எழுதணும். இது சேர்ப்புக்கான கண்டிஷன், யூனியன் சேர்ப்புக்கான கண்டிஷன். அடுத்தது ஆர். ஆர் ஏற்கனவே எழுதியிருக்கமா? இல்லை, அப்போ ஆர் எழுதிரு. எஸ் எழுதியிருக்கமா? இல்லை, அப்போ எஸ்ஸையும் எழுதிரு. ஸோ இதுதான் ஏ யூனியன் சி. ஓகேங்களா? இப்போது என்னாச்சு? நமக்கு தேவையான ஏ யூனியன் சியும் தெரியும், பியும் தெரியும். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா A union C cross B அதோட வேல்யூஸ் கேட்கல, அதில் மொத்தம் எத்தனை வேல்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இது ஒரு 1 மார்க் தான். சிம்பிளாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த போன 1 மார்க்கில் பார்த்தோம் இல்லைங்களா, number of A into number of B equal to number of A cross B பார்த்தோம் இல்லைங்களா. இப்போது இதே சென்டென்ஸை இதே ஸ்டேட்மெண்ட்டை இந்த கணக்குக்கு அப்ளிகபிள் பண்ணணும்னா எப்படி பண்ணலாம்னா, இப்போ பாருங்களேன், number of A union C into number of B equal to number of A union C cross B. இதுதானே, ரெண்டும் சேமாக தானே இருக்குது. இங்கே பாருங்கள், நம்பர் ஆஃப் ஏக்கு பதிலாக number of A union C, அங்கே என்ன செட் இருக்கோ அந்த செட் எடுத்துக்க போகிறேன். இங்கே number of B, number of B, இங்கே நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பி, அதாவது இந்த செட்டோட இந்த செட்டோட உறவு தான் இங்கே இருக்குது, கிராஸ் தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த செட்டோட இந்த செட்டோட கிராஸ் தான் இங்கே இருக்குது. அப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டை இதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாமா? அப்ளை பண்ணால் என்ன வரும்? அப்போ number of A union C எவ்வளோ? அதுதான் நம்ம ஏ யூனியன் சி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, 1 2 3 4 5 6. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்? Number of A union C equal to எவ்வளோ? 6. அதேமாதிரி நம்பர் ஆஃப் பி எவ்வளோ? நம்பர் ஆஃப் பிங்கிறது அவங்களே கொடுத்துருக்காங்களா கேள்வியில்? 2 3, ரெண்டே உறுப்பு தான். ஸோ 2. இப்போது இதுதானே நம்மள்ட்ட கேள்வியாக கேட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன formula? Number of A union C cross B equal to number of A union C cross number of B. ஓகேங்களா? Number of A union C எவ்வளோ? 6 இன்ட்டு 2 ஈக்குவல் டு 12. அவ்வளோதான் ஆன்சர். ஃபஸ்ட் ஆன்சர் இங்கே இருக்குங்களா? சாரி, 12 இருக்கா? அதுதான் ஆன்சர். அவ்வளோதான்.